மாரியாக உருவெடுத்தாள் அப்படின்னா தானாக உருவெடுத்தவள் அம்மா மாரியம்மா.
அம்மா
நீ குக்கட்டு கோணத்துல அருவாவிக்கிறாள். ஜமதக்கினி முனிவர் தீர்த்தம் தெளித்தவுடனே ஈருடல் ஓருடலாக நின்றது.
அப்படி
அப்பொழுது வணங்கினார் ஜமதக்கினி முனிவரை. பகவான் அருள் கொடுத்தார், மாரி அம்மையாக அருள் பாவிப்பார். அந்த இடத்தில் அம்மையார் எப்படி வருகிறாள்?
எப்படி வருகிறாள்?
வேம்பாக முளைத்தாள். தாயானவள் ஒரே மரம் வேப்ப மரம். என்ன மரம்?
வேப்ப மரம் ஐயா.
வேம்பாக உருவெடுத்தவள் என் அம்மா இருக்கங்குடி மாரியம்மா. அவள் உருவெடுத்து எப்படி வருகிறாள் பாருங்கள். ஆண்டவரை எண்ணி தவக்கோலம் கொள்ளுகிறாள். எப்படி தவக்கோலம் கொள்ளுகிறாள் பார்க்க வேண்டாமா?
கண்டிப்பாக.
உருவெடுத்த தாயானவள் எப்படி வருகிறாள்? புத்ததுதான் வளர்ந்திடுமாம் உருவெடுத்த இடமதிலே.
புத்தது வளர்ந்திடுமாம் உருவெடுத்த இடம் அதிலே.
புத்ததுதான் வளர்ந்திடுமாம் உருவெடுத்த இடமதிலே.
பூத்து வளர்ந்திடுமாம் உருவெடுத்த இடம் அதிலே.
அரணாரை சிவனாரை எண்ணியல் தவம் இருந்தாள்.
அரணாரை சிவனாரை எண்ணியல்லோ தவம் இருந்தாள்.
அரணாரை சிவனாரை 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 சிவனாரை
அரணாரை சிவனாரை சிவனாரை
சிவனாரை எண்ணியோ எண்ணியல்லோ
சிவனாரை எண்ணியல்லோ எண்ணியல்லோ.
மாரியம்மை தவம் இருந்தாள்.
இருந்தாள்
மாரியம்மா தவம் இருந்தாள்.
இருந்தாள்.
அம்மையான மாரியம்மா
மாரியம்மை தவம் இருந்தாள். மாரியம்மை தவம் இருந்தாள். அரணாரை எண்ணியல்லோ.
மாரியம்மாள் தானாகவே உருவெடுத்தாள். வேப்ப மரம் முளைத்தது. மரமானதுக்கு மரம் புத்து மூடியது, மண் மூடியது.
மண் புற்று
மண் புத்தானது மூடி அம்மாள் தவக்கோலம் கொண்டிருந்தாள். கைலாய மலை சிவனாரை நோக்கி தவம் இருந்து கொண்டாள்.
சரிதான்.
எத்தனை வருடம்?
எத்தனை வருடம்?
பனிரெண்டு வருடம் பாலதவம் புரிந்து கொண்டாள் மகமாயி மாரியம்மா.
ஏ அப்பா.
பன்னிரண்டு வருடம் கழித்து பகவான் பார்க்கிறார். எப்பா இப்படி கடுந்தவம் புரிகிறாளே யாரப்பா என்று பார்க்கும் போது ஆதிசக்தி மாரியாக ஜனித்து தவம் இருக்கிறார்.
அம்மா
யாரப்பா?
மாரியாக குருமாரி.
மாரியாக உருவெடுத்தவள் உலகமெல்லாம் காக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறாள். பகவான் நேராக அம்மை கைலாச மலை அழைத்து கொண்டு கைலாச மலைக்கு தாயாய மாரியம்மனை அழைத்து வருகிறாள்.
சரி,
கைலாய மலையானது எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்கிறது ஐயா?
பாசி நல்ல படந்த மலை, பாசி நல்ல படந்த மலை, பலரசிகள் வாழும் மலை.
பாசி நல்ல படர்ந்த மலை, பாசி நல்ல படர்ந்த மலை, வளரிசிகள் வாழும் மலை.
ஊசி நல்ல படந்த மலை, படந்த மலை,
ஊசி நல்ல படர்ந்த மலை,
படந்த மலை,
படர்ந்த மலை, படர்ந்த மலை,
உத்திராட்சம் காக்கும் மலை, காக்கும் மலை,
பாசி நல்ல படர்ந்த மலை, படர்ந்த மலை, படர்ந்த மலை,
படர்ந்த மலை, படர்ந்த மலை,
வளரிகள் வாழும் மலை, வாழும் மலை.
கைலாய மலை எப்படி இருக்கிறது? பாசி நல்ல படர்ந்த மலை,
பல ரிஷிகள் வாழ்கின்ற மலை,
ஊசி நல்ல படர்ந்த மலை,
ருத்திராட்சங்கள் காக்கின்ற மலை.
பகவானை வந்து மாரியம்மாள் அடிதொழுதாள். சாமி, மண்ணுலகம் ஆள வேண்டுமானால் எனக்கு சில வரங்கள் வேண்டும் என்று கேட்டாள்.
அம்மா அம்மா,
அம்மையானவள் சிவனாரிடத்தில் என்ன என்ன வரம் கேட்கிறாள்?
என்ன வரத்தை கேட்டு வருகின்றாள் மாரி அம்மை?
எப்படி கேட்கிறாள்?
எப்படி?
கொல்ல வர்றோம், வெல்ல வர்றோம், வெல்ல வர்றோம்,
ஐயா வெல்ல வரோ,
அம்மா வெல்ல வர்றோம்,
வெல்ல வரோம், வெல்ல வரோம்,
கொடுக்க வர்றோம், அழிக்க வர்றோம், அழிக்க வர்றோம்,
வெல்ல வரோம், வெல்ல வரோம், வெல்ல வரோம்,
வெல்ல வர்றோம்,
கொடுக்க வரோம், அழிக்க வரோம், அழிக்க வரோம்.
கூடி வர்றோம் வேணும் என்று வேணும் என்று
வேண்டும் என்று
ஓடி வர வேணும் என்று
வேண்டும் என்று
மகமாயி கேட்டிடுவாய் கேட்டிடுவாய்
ஓடி வரோம் வேண்டும் என்று வேண்டும் என்று
மகமாயி
கேட்டிடுவாள் கருமாரி மாரியம்மா.
பகவானை வணங்கி மாரி அம்மையானவள் கொடுக்கிற வரம் என்னுடைய கஷேத்திரத்துல வந்தா, அம்மா தாயே என் பிள்ளைக்கு படிப்பை கொடுமா, என் கொச்சுக்கு நல்ல ஒரு பர்த்தா கொடுமா, இந்த மாதிரி குடலான மாதிரி கொடுத்துறாரு.
அம்மா அம்மா கொடுக்கிற வரத்தை கொடு.
வரம் வேணும் என்று கேட்கக்கூடிய வரலுக்கு வரம் கொடுக்க வேண்டும்.
சரிதான், கேட்ட வரத்தை கொடுக்கின்ற வரம்,
கொடுக்கிற வரம், காக்கிற வரம், அளிக்கிற வரம்,
ஆக்கிற வரம்.
தாயானவள் சிவனிடத்திலே வரம் வாங்கி கொண்டாள். என் அம்மா மாரி அம்மையானவள் வரம் வாங்கி கொண்டாள். வரம் வாங்கி கொண்டு மண்ணுலகம் புறப்பட வேண்டும். அம்மா இந்த வரம் எனக்கு போராது. தாயானவள் என்ன வரம் கேட்கிறாள்?
என்ன வரத்தை கேட்டு வருகின்றாள்?
முத்து வரம் கேட்டுடுவாள், முத்து வரம் கேட்டுடுவாள், மகமாயி கேட்டிடுவாள், கேட்டிடுவாள்.
ஏய் முத்து வரம் கேட்டிடுவாள். ஆடி வருவாள், ஆடி வருவாள்,
அமையா.
உருவம் கொண்டாள்.
ஜமதக்கினி முனிவர் தீர்த்தத்தை தெளித்தவுடனே இரு உடலும் ஒரு உடலாக மாறுகிறது.
அம்மா இருதுண்டும் நிரம்பியது ஐயா.
வராளே
தாயான பிரம்மராசி பிரம்மராசி
தாயான பிரம்மராட்சி பிரம்மராட்சி
மஞ்சளீரை விளையாடுவாய் விளையாடுவாய்.
மஞ்சள் நீரே விளையாடுவாள் பிரம்மராட்சி.
தாயான பிரம்மராசி பிரம்மராசி
தாயான பிரம்மராட்சி பிரம்மராட்சி
மஞ்சளீரை விளையாடுவாய் விளையாடுவாய்.
மஞ்சள் நீரே விளையாடுவாள் விளையாடுவாள்.
உனக்கு பக்கச்சடை பவளச்சடை பவளச்சடை
பக்கச்சடை பவளச்சடை பவளச்சடை
மஞ்சளீரை விளையாடி விளையாடி.
மஞ்சள் நீரே விளையாடி விளையாடி.
பிரம்மராசி அம்மை வாராய் அம்மை வாராய்.
இந்த பிரம்மராட்சி அம்மை வாராள் அம்மை வாராள்.
அம்மா சமயம் நல்ல சமயமாது சமயமாது.
உனக்கு சமயம் நல்ல சமயமது சமயமது.
பிரம்மராசி தாயாரும் தாயாரும்
இந்த பிரம்மராட்சி தயாரும் தயாரும்
அங்கே இசக்கியம்மா ஆடி வாராள் ஆடி வாராள்.
நாயகி அம்மை ஆடி வாராள் ஆடி வாராள்.
என் தாயாரே சகியவள் சகியவள்.
தாயான சகியவள் சகியவள்
அம்மா சிவப்பு பட்டுடுத்து பட்டுடுத்து
சிவப்பு வட்டொடுத்தி வட்டொடுத்தி
வாராளே சகியவள் சகியவள்.
வாராளே சகியவள் சகியவள்.
விளையான விளையம்மா விளையம்மா.
வேளையல்ல வேளையம்மா வேளையம்மா
அம்மைமார்கள் ஆடி வாராள் ஆடி வாராள்.
மைமகள் ஆடி வாராள் ஆடி வாராள்.
முத்தாரம்மை தேவியோடு தேவியோடு
தேவத்தாரம்மை தேவியோடு
இருபத்தோரு மலர்மாறே மலர்மாறே
இருபத்தொரு மாடன்மார்கள் மாடன்மார்கள்
விளையாடி வராளே வராளே.
விளையாடி வராரோ வராரே.
சமயமல்ல சமயமது சமயமது.
சமய நல்ல சமயமது சமயமது.
முத்தாரம்மா வராளையா வராளே.
முத்தாரம்மை வராளே வராளே.
ஈஸ்வரியாள் பார்வதியாள் பார்வதியாள்.
மைவதியாள் வர்வதியாள் வர்வதியாள்.
மகிமகிரி வனமலையாள் வனமலையாள்.
மலைகிரி வடமலையாள் வடமலையாள்.
வாதாடும் வெண்கொடியாள் வெண்கொடியாள்.
அதாடு மண்கொடியாள் வன்கொடியாள்.
ஏ வாதாடும் வெண்கொடியாள் வெண்கொடியாள்.
அதாடு மண்கொடியாள் வன்கொடியாள்.
முத்தாரம்மா தேவியவள் தேவியவள்.
முத்தார தேவியவள் தேவியவள்.
முத்தாரமை தேவியானவள் மஞ்சளிலை விளையாடி முன்னோடி சேவகன் மூத்த பிள்ளை வைரவனார் காவலுக்கு புலமாடல் சுடலையோடு மாடன்மார்கள் பரிவார தேவதைகளோடு மஞ்சப்பால் விளையாடி வருவாள் வருவாள்.
அம்மா அம்மா. அம்மா தாயே. மஞ்சப்பால் விளையாடி வருவாளம்மா வருவாளம்மா என் முத்தாரம்மா வர.